கார்த்தி சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போல ஃப்ரெண்ட்ஸ், என்ன காரணம்னு தெரியல. உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கார்த்திக்காக வந்து சட்டை எடுத்து கொடுக்கறதுக்காக ரேவதி வந்து அவங்களே வந்து அளவு எடுக்கிறாங்க. அளவு எடுத்து கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் சரி எப்போ கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப, மேடம் தைச்சி கொடுத்துட்டு ரெடி ஆகிட்டு இன்னும் ஒரு 2 நாளில் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி வா புருஷா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரேவதி கையை பிடிச்சிட்டு அழைச்சிட்டு வராங்க. எல்லோரும் வந்து ஜோடி ஜோடியாக வந்து புடவை சட்டை எடுக்கிறாங்கன்னு பார்த்தோன்னா இந்த பக்கம் துர்காக்கும் வந்து ஆசையாக இருக்குது. நவீனை ஃபோன் பண்ணி என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, எப்படியாவது வா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் நவீனும் கிளம்பி இங்கே வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து அவர் வந்து மாறு வேஷத்தில் முகத்தை மூடிக்கிட்டு இந்த பக்கம் துர்கா புடவை எடுத்து கொடுக்கணும்னு ஆசையாக கேட்டதுனால சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக இங்கே வந்து கடைக்கு வந்து மாறு வேஷத்தில் வந்து எடுத்து கொடுக்குறாங்கன்னே சொல்லலாம். அதை கரெக்டாக வந்து நவீன் நீ இங்கே தான் சுற்றிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி உன்னை பிடிக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி இந்த பக்கம் சந்திரகலா வந்து தகவலை வந்து சொல்லிடுறாங்க அதிகாரிங்க எல்லாருக்கிட்டேயும். உடனே மொத்த அதிகாரிகளும் எல்லோரும் வந்துடுறாங்க. வந்தோடனே நவீன் இங்கே தான் இருக்கான்னு எனக்கு வந்து தகவல் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லி சோதிக்கலான்னு பார்க்குறப்ப ரேவதி கிட்ட வந்து கேட்குறாங்க. கார்த்தி வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, நமக்கு தெரியாமல் ஏதாவது வந்திருப்பானோ அப்படின்னு சொல்கிறப்ப நான் தான் வர சொன்னேன், மன்னிச்சிருக்கா மாமா, நவீன் இங்கே தான் ஒளிஞ்சிருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே ஏன் இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து கார்த்தி வந்து அந்த பக்கம் போயிட்டு நான் சொல்லாமல் வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன், அப்படி இருந்தும் எதுக்காக வந்த அப்படின்னு கேட்டோன்னே வேறு வழி இல்லைடா, அவள் துர்கா வந்து கேட்டாலா அதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறப்ப சரி இப்போதைக்கு இந்த டப்பாக்கு பின்னாடி வந்து உள்ளே உட்காந்துட்டு மறைஞ்சிக்க அப்படின்னு சொல்லிட்டு டப்பாக்குள்ளே வந்து கரெக்டாக வந்து மறைஞ்சு ஒளிஞ்சிக்கிறாங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் அதிகாரிங்க எல்லாரும் வந்து தேடி பார்த்துட்டு எங்கேயும் கிடைக்கலையே அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் சந்திரகலா வந்து நல்லா தேடி பாருங்கள் சார், அங்கே டப்பா இதெல்லாம் இருக்குல்ல எல்லாத்தையும் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டப்பாவாக வந்து பார்க்குறாங்க. உடனே வந்து நவீன் எங்கே இருக்கான்னு தெரியலையே, மாட்டிக்கிட்டானா என்ன பண்ணுறது, அம்மா வேற வந்து இப்போ என்ன பண்ணான்னு திட்டுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறப்ப இந்த பக்கம் புத்திசாலித்தனமாக நவீனை வந்து முன்னாடியே வந்து சந்திரகலா வந்து பார்க்குறாங்க. இவங்களுக்கும் சந்தேகம் வந்துட்டா என்ன பண்ணுறோன்னு தெரிஞ்சுக்கிட்டு புத்திசாலித்தனமாக இந்த பக்கம் கார்த்தியை வந்து வேற ஒரு கெட்டப்பில் மாற்றி இந்த பக்கம் வந்து கடையை விட்டு போக வச்சிடுறாங்கன்னே சொல்லிடலாம். வயசான கெட்டப் போட்டுக்கிட்டு இந்த பக்கம் டப்பாலாம் பார்த்துட்டு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாரி மேடம், என்ன சார் நீங்கள் வந்து நாங்கள் தான் பார்த்தோன்னு சொல்கிறோம்ல அப்படின்னப்ப நாங்கள் பார்த்தோமா நீங்கள் பார்த்தீங்களா என்ன, அப்போ சந்திரா நீ தான் வந்து பார்த்தியா அப்படின்னா ஆமாங்க்கா நான் தான் பார்த்துட்டு தகவல் வந்து சொன்னேன் அப்படின்னப்ப சரி எதுக்காக வந்து இப்போ தேவையில்லாத பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க, நம்ம வந்து அதான் எல்லா ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்தாச்சுல வாங்க கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா இந்த பக்கம் கரெக்டாக வந்து சாமுண்டேஸ்வரி வந்தோடனே இங்கே பாரு சந்திரா உனக்கு தான் சொல்கிறேன், நாளைக்கு வந்து நலங்கு ஃபங்க்ஷன் இருக்குது, அதனால் அதுக்கு தேவையானது எல்லா ஏற்பாடையும் வந்து மாப்பிள்ளை நீங்கள் பார்த்துக்கங்க, நீயும் வந்து சரியாக இருக்கான்னு பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எல்லாருக்கிட்டையும் சொல்லிவிட்டு நான் போய் வந்து ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சொன்னோன்னே கார்த்திக்கும் சரி ரேவதியும் சரி ரெண்டு பேரும் வந்து இந்த பக்கம் ரூமில் உட்காந்து நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் பாட்டி வந்து கார்த்திக் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. எப்பா நாளைக்கு வந்து நலங்கு வைக்க போகிறாங்களாமே துர்காவுக்கு, என் பேத்திக்கு நான் வந்து நலங்கு வைக்கணும் அப்படிங்கிறப்ப என்ன பாட்டி பேசுகிற, அவளுக்கு தான் வந்து கல்யாணம் ஆகிடுச்சுல நவீனோட. இல்லை என்ன இருந்தாலும் ஒரு முறைப்பா, நான் வந்தால் சத்தம் போடுவாங்க அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் வாங்க பாட்டி, உனக்கு சாதகமாக வந்து நானும் நீ சரி என் புருஷனும் இருக்கோம், ரெண்டு பேரும் இருக்கோம், நீ ஒன்றும் கவலைப்படாத, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு அப்படி சொல்லி என் பேத்தி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அடுத்த நாள் காலையில் கரெக்டாக நலங்கு ஃபங்க்ஷனுக்கு வந்து ரேவதி அழைச்சிட்டு வந்துட்டு துர்கா வந்து சேரில் வந்து உட்கார வைக்கிறாங்க. சேரில் உட்காந்ததுக்கப்புறமா இந்த பக்கம் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொருத்தராக வந்து கன்னத்தில் தடவி நலங்கு வச்சுக்கிட்டு இருக்க சமயத்தில் தான் கரெக்டாக வந்து பரமேஸ்வரி வந்து உள்ளே வந்து சீர்தட்டோட வந்து உள்ளே நுழையிறாங்க. நிறுத்து, உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புரியவே புரியாதா அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக வந்து நின்ன, உங்கள் யாருக்கும் உரிமை கிடையாது, என் பேத்திக்கு நான் சீர் செய்கிறதுக்கு என்னுடைய கடமை, துர்கா கல்யாணத்துக்கு முன்னாடி நான் வந்து அவளுக்கு வந்து புடவை இதெல்லாம் வந்து செயின் எல்லாம் போட வேண்டியது உன்னால் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சத்தம் போடுறாங்க. சாமுண்டேஸ்வரி அமைதியாகிறாங்கன்னே சொல்லிடலாம் மொதல் முறையாக. அதுக்கப்புறமா சூப்பராக முடிச்சிருக்காங்க.